ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு channel mala shan divine healing. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான HERBal tips, SPIRITUAL tips, நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்கும். அதில் நீங்கள் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் என்னங்கிறத வந்து நீங்கள் சொல்லலாம். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த ஆன்மீக பொருள் சூட் ஆகுங்கிறத வந்து நான் சொல்லுவேன். என்கிட்ட வந்து எனர்ஜைஸ் பண்ணின, அதாவது சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களும் தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பொடுகுக்கு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆயில் பேக்கு, ஷாம்பு, க்ரீமு எல்லாமே இருக்குது. இதை தவிர உங்களுக்கு உடம்புல எனர்ஜி வர்றதுக்கு, சுகருக்கு, ஆஸ்மாக்கு, அலர்ஜிக்கு, நரம்பு எலும்பு ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே என்கிட்ட வந்து நானே தயார் பண்ணுற மூலிகை பொருட்கள்லாம் இருக்குது. நீங்கள் அதை வாங்கி நல்லா பலனடையலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு மெயினாக சொல்ல போகிறது வந்து டயபெட்டிக், அதாவது சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் இல்லாதவங்களே இப்போ நம்ம பார்க்க முடியறதில்லை. எல்லாருமே சின்ன வயசுலேருந்தே இப்போ சர்க்கரை நோயின்றாங்க, அது பார்டரில் இருக்குன்றாங்க, எல்லாம் இருக்குன்றாங்க. அதனால் வந்து மன அழுத்தம் ஜாஸ்தி ஆகிறது. எல்லாருக்கும் தலைமுடி உதிர்றது, எலும்பு நரம்பு ப்ராப்ளம் வருது, கண்ணுக்கு ப்ராப்ளம் வருது, எல்லாமே நம்ம சோர்வாயிடுறோம். அதோடு இல்லாமல் எதையுமே சாப்பிட முடியாது. எங்கேயா போனால் அசிங்கமாக இருக்கும். நம்ம சு இதை சாப்பிட மாட்டோம், ஸ்வீட் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அவங்க வந்து உங்களுக்கு என்ன வியாதி, ஏதாவது சுகர் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம ஊரில் வந்து அப்படியே எதிர்க்கியே கேட்பாங்க, ஒரு எத்திக்ஸ் கிடையாது. கேட்கும்போது மன உளைச்சல் ஆகும். இதோட தலைமுடி உதிரும், மூஞ்சியில் ஒரு கலை இருக்காது, சோர்வாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. வந்து சர்க்கரை நோய்க்கு வந்து மருந்து சாப்பிட்டு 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 போர் அடிச்சு போனவங்களும் இருக்காங்க. நான் வந்து இதுக்கு என்ன பண்ணினேன்னா, இந்த எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு ஒரு, அதாவது வந்து ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கக்கூடாது, சுகருக்குனால வர சைடு எஃபெக்ட்டும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் சுகரும் குறையணும். அதுக்கு வந்து நான் ஒரு மூலிகை பவுடர் கண்டுபிடிச்சேன். இது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகிறது, எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து டேப்லெட் சாப்பிடும்போது இதை கண்டினியூ பண்ணி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ரீடிங் எடுத்துகிட்டு இதையே கண்டினியூ பண்ணிக்கலாம். டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் ஓரியன்ட். பட் நமக்கு ஒரு டவுட் இருக்கும் இல்லையா, யாராக இருந்தாலுமே புதுசாக ஒரு பவுடர் வாங்கும்போது ஐயோ இது சுகர் பவுடர் வாங்கிடுறோமே, இதனால வந்து நமக்கு இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமா. கொஞ்ச நாளில் வந்து நம்ம டேப்லெட்டே விட்டுடலாம். இன்சுலினில் இருக்கிறவங்க டேப்லெட்டுக்கு வந்துடலாம், டேப்லெட்டில் இருக்கிறவங்க நார்மலுக்கு வந்துடலாம். இதை மட்டும் கண்டினியூ பண்ணியிருந்தால் போதும். இது வந்து சுகர் பவுடர், சுகருக்கான இந்த பவுடர். இதுவும் வந்து இது வந்து அவங்கவுங்க பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நைட்டு சாப்பிடணுமா காலம்பரை சாப்பிடணுமா நான் சொல்லி கொடுப்பேன். அது பிரகாரம் சாப்பிடணும். இதுவும் வந்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டிய பொருள் தான். இதில் வந்து உங்களுக்கு சுகரோட இம்பேக்ட் என்னெல்லாம் இருக்கும், கண் பார்வை மங்கும், தலைமுடி உதிரும், உடம்பு சோர்வாக இருக்கும், நரம்பு எலும்பு ப்ராப்ளம் வரும். அதோடு இல்லாமல் நமக்கு வந்து எதையுமே சாப்பிட முடியாது. அது மாதிரி இருக்கும் பொழுது இந்த பவுடர் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டேப்லெட்ஸ்லேருந்து வெளியில் வந்துடலாம். உங்களுடைய அத்தனை விதமான பிரச்சனைகள், சுகர் சம்மந்தப்பட்ட உடம்பு பிரச்சனைகள்லேருந்தும் நீங்கள் ஸ்லோவாக வெளியில் வந்துடலாம். சுகர் வந்து பேலன்ஸ் ஆகிடும். இதை ரெகுலராக சாப்பிடணுமா? ஆமாம், டெஃபினட்டாக சுகர் வந்தாச்சுன்னா ரெகுலராக தான் நம்ம மருந்து சாப்பிட்டாகணும். அதில் வந்து வேறு எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இதை தவிர நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதில் வந்து மூலிகை தான், இதில் வந்து வேறு எந்த விதமான இதுவுமே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் மூலிகை நான் வீட்டில் தயார் பண்ணுறது என்னுடைய கண் பார்வையில் தான். ஆனால் யூசேஜ் மட்டும் ஆளுக்கு ஆள் மாறுபடுறதுனால நீங்கள் என்னை ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணணும். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நீங்கள் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு உங்களுடைய வயசு, உங்களுடைய நீங்கள் சாப்பிட்ற சுகர் எவ்வளோ இருக்குது, ஃபாஸ்டிங்கில் எவ்வளோ இருக்குது, ஆஃப்டர் ஃபுட் எவ்வளோ இருக்குது, எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது ஹெல்ப் பண்ணும். அதை வந்து எப்படி வந்து இதை யூஸ் பண்ணணுங்கிறத மட்டும் நான் சொல்லிக் கொடுப்பேன். இதோடைய விலை வந்து ஒன் அண்ட் ஆஃப் கிலோ வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸு. இது வந்து உங்களுக்கு டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்றதுனால அஞ்சாறு மாதத்துக்கு வரும் உங்களுக்கு. ஒரு வேளை சுகர் ஜாஸ்தின்னா நான் ரெண்டு வேளை சாப்பிட சொல்லுவேன். நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு சுகர் வந்து பத்து நாள்லேயே டெஸ்ட் பார்த்தீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா குறைஞ்சிருக்கிறது. ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து நம்ம டேப்லெட் எல்லாம் விட்டுட்டே வந்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து உபயோகித்து பாருங்கள். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஹெல்த்தில் என்ன கண்டிஷன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் சஜஷன் கொடுக்குறேன். ஓகேங்களா? எல்லாம் HERBal பவுடர் தான், நீங்கள் அதை பற்றி கவலையப்பட வேண்டாம். No side effect. Okay, நல்லா வந்து இதை சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களாம் ரிப்பீட்டடாக வாங்குகிற கஸ்டமர்ஸு தான். நன்றி, வணக்கம். நான் வெளிநாட்டுக்கெல்லாமே அனுப்பிட்டுருக்கேன். இப்போ இந்த கொரோனானால கொஞ்சம் வந்து தடைப்பட்டிருக்கு. மற்றபடி வெளிநாட்டிலேருந்து வரவங்கெல்லாம் நிறைய எங்கிட்ட பொருள் எல்லா HERBal பொருளையும் வாங்கிட்டு போயிடுவாங்க. இதை தவிர தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பிம்பிள்ஸுக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட வந்து இது இருக்குது. கஷாயம் பவுடரு, ஆயில் பேக்கு, ஷாம்பு எல்லாமே இருக்குது. நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.